நீங்க வாப்பான்னு என்னத்துக்கு தான் இருக்கீங்களோ தெரியாது.
காட்சி 5.
எனக்கு நிறைய பிரச்சனை மேடம். நிறைய சொந்தங்கள் இருந்தாலும் தனிமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு அடிக்கடி வருது. மன ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் மேடம். இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா மேடம்?
ஒவ்வொரு தரப்புலையுமே ஒவ்வொருத்தருமே இதே மாதிரி உள்ள பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும் விழிப்புணர்வையும் நீங்க இப்ப பார்க்க போறீங்க.
இப்போ நாம எங்க இருக்கிறோம்?
காட்சி 1. சராஃபின் மாணவனின் வீடு காட்சிப்படுத்தப்படுகிறது.
சூப்பர் சிக்ஸ், சூப்பர் சிக்ஸ் கட்டபடி.
நான் தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்கிறேன். யார் இந்த வேலையை செய்யல, எல்லா வேலையும் நான் இவங்களுக்கு ஆக்கி கொட்டிட்டு சாகணும்.
டேய் சுர்ரா, டேய் வந்துட்டு வந்துட்டு போ போ.
சராஃப், படிக்காம போனா பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்ன வேணாலும் செய்யுங்க. நீங்க வாப்பான்னு என்னத்துக்கு தான் இருக்கிறீங்களோ தெரியாது. அவன் போன் பார்த்துட்டு நீங்க கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
படி படி நிம்மதியா மெச்ச பார்க்க ஒரு லீவு நாளையில கூட ஒரு நோய் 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 வேலையை
நாங்க சொல்ற கதையை கேட்க போறீங்க.
இது ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை தான்.
காட்சி 2. இப்பொழுது சராஃபின் வகுப்பறை காட்சிப்படுத்தப்படுகிறது.
பிள்ளைகளா, உங்களோட பேப்பர்லாம் திருத்தியாச்சு. சராஃபத், என்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க பேப்பரை? நீங்க உங்களுக்கு படிச்சு தந்ததும் விளங்கலையா? எப்படி எக்ஸாம் பேப்பர்ல ஒன்றும் இல்லை, என்ன செய்யறீங்க? தனியா ஒரு மயக்கிறீங்க. எந்த யோசனை தெரியும். படிச்சு தரும்போது சிந்தனை எல்லாம் வேற யயிக்குது. என்னமோ செஞ்சு போங்க.
என்ன மச்சான், என்ன மச்சான்?
டீச்சர் ஒரே பேசி நிற்கிறாங்கடா. நான் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறேனா?
டீச்சரை பத்தி குறை சொல்லாத சரா, நீ இப்ப ரொம்ப மாறிட்டா.
நான் இப்ப ரொம்ப மாறிட்டு தான் போலடா. எனக்கு இப்போ ஒழுங்கா படிக்க இல்லாம.
ஏன்டா நீ இப்படி நினைக்கிறா? உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதடா. நீ உனக்கு எல்லாரும் நினைக்கிறா. நீ எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லு. நம்மளோட ஸ்கூல்ல கவுன்சிலர் நிற்கிறாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லு. எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லு.
காட்சி 3. சராஃபிற்கும் கவுன்சிலருக்குமான சந்திப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும். May I come in?
வலைக்கும் அஸ்ஸலாம். Come in. ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது?
நான் இப்போ எனக்கு ஒழுங்கா இப்போ படிக்க இல்லாம இருக்குது. எனக்கு ஒரே ஒரு கவலையாகிக்குது, ஒரு அழுகழுகையாக வருதோ. எனக்கு ஒழுங்கா படிச்சுக்கணும். எனக்கு யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
நீங்க ஏன் ஷராஃப் அப்படி நினைக்கிறீங்க? உங்களுக்காக நாங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம், நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? இதெல்லாம் நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிடணும். நீங்க மறக்காம நாளைக்கு உங்களோட பேரண்ட்ஸை கூட்டி வாங்க. மற்ற நீங்க இதுல எல்லாம் மைண்டை ஃபோக்கஸ் பண்ண விடாதீங்க. உங்களோட ஸ்டடீஸ்ல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. நாளைக்கு கட்டாயம் பேரண்ட்ஸ் வந்து என்னை மீட் பண்ண சொல்லுங்க.
காட்சி 4. சராஃபின் பெற்றோருக்கும் கவுன்சிலருக்குமான சந்திப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்
நீங்களா வர சொன்னீங்க?
நீங்களா வர சொன்னீங்க?
புள்ள இப்ப மொத மாதிரி இல்ல. புள்ளையோட பிஹேவியர்ஸ்ல நிறைய மாற்றம் விளங்குது. புள்ள தனியா இருக்கிறாரு, கிளாஸ் ரூம்ல யாரோடையும் பேச மாட்டேங்கிறாரு. நேத்து என்னோட கதைக்க வந்த டைம் அவர் வந்து தனியா இருக்கிறாராம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்க தான் மிஸ், அவனுக்காக தான் நாங்க வாழ்றதே மிஸ். அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அவங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் மிஸ்.
கண் பார்வையில மட்டும் விளங்குற புள்ளையோட உடல் தேவையும் புள்ள நினைச்சதை வாங்கி கேட்கறத ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்கறதுன்னா புள்ளைக்கு நம்ம நலவு செய்யறதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதையும் தாண்டி பாக்குற டைம்ல பிள்ளைக்கு உள தேவைன்ற ஒண்ணு, அதுல அன்பு காட்டுற ஒரு தேவை இருக்குது, பிள்ளை பார்த்துக்கொள்ளணுன்ற ஒரு தேவை இருக்குது. எல்லா பெற்றோரும் பிள்ளைய வந்து நல்லா பார்த்துக்கொள்ளணும், கவனிச்சுக்கொள்ளணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா நமக்கு இருக்கிற அதிகமான வேலை பளு காரணமாக நம்ம நம்மளோட பிள்ளைய கவனிக்க கொஞ்சம் தவறிடுறோம். இன்னும் கொஞ்சம் கூட அவர் மேல கவனம் செலுத்தினீங்களாய்க்கும் வேற யாரையுமே தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது.
பண்ணி
நீங்க ஏற்கனவே நல்ல பேரண்ட்ஸ் தான், இன்னும் நீங்க நல்ல பேரண்ட்ஸ் வைக்கணுன்றதான் என்னோட விருப்பம். நீங்க செய்வீங்கன்னு நம்புறேன்.
காட்சி 5. இப்பொழுது இறுதியாக சராஃபின் உளத்தேவையை உணர்ந்த பின் சராஃபின் சந்தோஷமான குடும்பம் காட்சியளிக்கப்படுகிறது.
மகன் படிக்கிறீங்களா மகன்?
ஓமா. ஓ
நாங்க கஞ்ச குடிச்சிட்டு படிங்க மகன்.
சரி.
வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு மனிதனுக்கு உடல் எவ்வளோத்துக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அதே போல் உள்ளம் சரியான ஆரோக்கியமாக இருக்கணும். நல்ல எண்ணம் இருந்தால் தான் எந்த விடயத்தையும் செய்யலாம். போன் மூலமாக நிறைய பிள்ளைகள் அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நாடகம் அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக டீச்சர் உங்களுடைய இந்த முயற்சிக்கு நான் இந்த இடத்துல நான் பாராட்டுறேன். அதிலே முக்கியமாக உடல் எவ்வளோத்துக்கு முக்கியம், ஆரோக்கியமாக இருக்கணும், அதே போல் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அந்த கருப்பொருளை வச்சு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. கண்டிப்பாக இது சம்பந்தமான விடயத்தை மக்களுக்கு நீங்கள் சொல்லணும்.
நான் நிஃப்யா நியாஸ், புத்தளம் தில்லேரி முஸ்லிம் மகா வித்யாலயத்துல உளவள துணையாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய மனநல வாரத்தை கொண்டாடும் முகமாக கல்வி அமைச்சு இந்த வாரத்தை மனநல வாரமாக பிரகடனப்படுத்தி அதை பாடசாலை மட்டங்களில செயற்படுத்த சொன்னது. அதனுடைய பாடசாலையில தனியாக ஒரு உளவள துணைக்கென்ற ஒரு அலகு இருக்குது. அதன் மூலமாக மாணவர்களுடைய உளநலம் கவனிக்கப்பட்டு வருகிறது. இந்த தில்லேரி பிரதேசத்திலே மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்து ஒரு வீதி ஊர்வலமும் ஒரு வீதி நாடகமும் ஏற்பாடு செய்திருந்தோம். மனநலம் என்றால் நிறைய பேருக்கு வந்து வித்தியாசமான கண்ணோட்டம் தான் காணப்படுது. ஒரு மனிதனுடைய உடல் எவ்வளவு முக்கியமோ அதே போல அவனுடைய உள்ளமும் அவனுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்றாக காணப்படுது. இந்த விழிப்புணர்வு வந்து முக்கியமாக கூறப்பட்டதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்களா இருந்தா, போன் பிரச்சனையால ஒரு பிள்ளை எவ்வளவு தனிமைப்படுத்தப்படுறாங்க, எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்றதை நாங்க இதன் மூலம் உணர்த்த நினைத்திருந்தோம். இது உங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சிருந்தா நீங்க உங்களுக்கு எவ்வளவு ஏழுமோ இந்த விஷயத்த ஷேர் பண்ணி அடுத்தவங்களுக்கு சென்றடைகிறதுக்கு எங்களுடைய முயற்சிக்கு பலனை தருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸ்ரீலங்கால இருக்கிற அனைவருக்கும் உளநல வார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் இறைவனுக்கும் இந்த இடத்துல நன்றி.
எங்களுடைய பாடசாலையில் சின்ன வயசுலேயே படித்து இன்னைக்கு அதே பாடசாலையில் ஒரு ஆசிரியராக கடமையாற்றக்கூடிய எங்களுடைய கியாசர் இருக்கிறார்.
ஒரு மனிதன் சீராக வாழ வேண்டும் என்றால் உடல் மாத்திரமல்ல, அவனுடைய ஆன்மா உள்ளம் அதற்கு மிக பொருத்தமானதாக அமைய வேண்டும். ஆகவே இவர்களுடைய உள்ளங்களை ஆற்றுப்படுத்த வேண்டிய கடமைப்பாடு ஆசிரியர்களாக எங்களிடம் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் கந்தையா சூப்பர் மார்க்கெட். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த பாடசாலை நிர்வாகம் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் இந்த தருணத்தில் இந்த இடத்தையும் எங்களுக்கு தந்து மாணவர்களுக்கான ஒரு விருந்து உபசாரத்தையும் செய்திருக்கின்றார்கள்.
அவர்களுக்கும் இத்தருணத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் படித்த பாடசாலைக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதிலே மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டால், பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய திறன், பிள்ளைகளுடைய நிறைய ஆற்றல்கள் இருக்குது. அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் படித்த பாடசாலைக்கு வந்திருக்கிறேன். அதிலே முக்கியமாக இதுக்கு அனுமதி தந்த எங்களுடைய தில்லையடி பாடசாலை அதிபருக்கு நான் இந்த இடத்துல thanks பண்ணுறேன். இந்த தொலைபேசி மூலமாக பிள்ளைகளுடைய எதிர்காலம் நிறைய முட்டுக்கட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த நாடகம் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதுக்கான நோக்கம் என்னன்றதையும் கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு சொல்லணும்.
போன் பாவனை போன்ற விடயங்கள், அதாவது மாணவர்களிட மன அமைதியின்மை, பெற்றாரின் சண்டைகள், பல பிரச்சனைகள் தாக்கங்கள் செலுத்துறதால் மாணவர்கள் இன்றைய சூழ்நிலையில் கல்வி கற்காமல் வேறு திசை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. ஒரு நல்ல கல்வியலாளரை உருவாக்க வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியத்துடன் உளமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நல்ல சிந்தனையாளர்களை நாங்கள் உருவாக்க முடியும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இந்த மெசேஜை கொடுங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு முற்றுக்கட்டையாக இருக்கக்கூடியது இந்த தொலைபேசி தான். இன்னும் இந்த மாதிரியான விடயங்களை எல்லா பாடசாலையிலையும் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வசலாம்.